சொல்லி மக்கள் கடுமையாக போராடுறாங்க. அதனால அந்த பகுதியை நாங்கள் மாநகராட்சியோடு இணைக்கப்பட்ட பல்வேறு ஊராட்சிகள் இன்றைக்கும் சாக்கடை கழிவு ஊராட்சிகளாக மாறியிருக்கிறது. திருவாரூர் நகரத்தில் இருக்கிற எத்தனை ஊராட்சிகள் எடுத்து, எத்தனையோ தெருக்கள் எடுத்துங்க, அந்த தெருவோட நிலைமை என்ன? திருவாரூர்ல ஏற்கனவே நகரத்துக்குள்ள இருக்கிற அந்த கடைகோடியில் இருக்கிற தெருக்கள்லாம் பாருங்க, பழகு தெரு எடுத்துங்க, விஷயம் எடுத்துங்க, அதுக்கு பக்கத்துல இருக்கிற நகராட்சிக்கு உட்பட்ட தெருக்கள் எடுத்துங்க. வெறும் சாக்கடை கழிவுகளும், எந்த அடிப்படை வசதி இல்லாம, குடிக்க கூட தண்ணி இல்லாம, சாலைகள் சரியில்லாம அங்க மக்கள் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. சரியான சுகாதார கட்டமைப்பு கிடையாது. மழை பெஞ்சா தண்ணி வெளியே எடுத்துக்கிற எந்த வசதி கிடையாது. அங்க பாதாள சாக்கடை திட்டம் பெரிய. இப்ப இந்த அளவுக்கு மோசமான நிலைமையில நாம் சுகாதாரமாக வாழக்கூடிய நகராட்சி ஊராட்சியை நகராட்சியோடு இணைக்கிறது மூலம் நம்மளுடைய வாழ்வாதாரத்தை முற்றிலும் பறிக்கிறது தமிழக அரசு. மாவட்ட நிர்வாகம் மாவட்ட நிர்வாகம் அப்படி ஒரு கணக்கெடுப்பை நடத்தக்கூடாது என்பதுதான். மாவட்ட நிர்வாகம் எந்த வகையிலும் ஊராட்சி எடுக்கக்கூடாது. ஊராட்சி தான் ஒரு மக்களை இந்த பகுதியில் பாதுகாத்துட்டு இருக்குது, எளிய மக்களுக்கு மேல அதிகாரம் கொடுக்குது. வரிகளை பன்மடங்கு உயர்த்தி மக்களை தெருவுக்கு வர வைக்கிற திட்டத்தை நாம் ஒரு காலமும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது அரசுக்கு நாம் வைக்கிற கோரிக்கை. அதுக்காக தான் இந்த நம்ம பெருந்தர் ஊராட்சி இருக்கிற அனைத்து கட்சிகளும் அனைத்து கட்சிகளும் எல்லா கட்சிகளுமே ஒன்றிணைச்சிருக்கிறாங்க. எல்லா கட்சிகளும் சேர்த்தா உங்களுக்கு வந்திருக்கீங்க. அப்ப கட்சிகள் என்பது மக்களுக்கானவர்கள், மக்களை பாதுகாப்பதற்கு, மக்களுடைய வாழ்வாதாரத்தை அழிவை எது கொண்டு வந்தாலும் அவங்களுக்காக களத்தில் நிற்கக்கூடியவர்கள். அவங்க எல்லாமே தான் நம்ம வந்து நிற்கிறோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். நகராட்சியை இணைப்பதை தடுக்கிற வரைக்கும் விட மாட்டோம். வெல்லட்டும், வெல்லட்டும். அனைத்து கட்சி போராட்டம். வெல்லட்டும், சிறக்கட்டும். தளர விட்டோம், தளர விட்டோம். நகராட்சியை தளர விட்டோம். கைவிடுக, கைவிடுக. தமிழக அரசு, தமிழக அரசு, கைவிடுக, கைவிடுக.
ஊராட்சியை பெருந்தரக்குடி ஊராட்சியை நகராட்சியோடு இணைக்கும் திட்டத்தை நகராட்சியோடு இணைக்கும் திட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு. நூறு நாள் வேலையை பறித்து, நூறு நாள் வேலையை பறித்து இலவச வீட்டை
தளர விட்டோம், தளர விட்டோம். நகராட்சி.
தளர விட்டோம். ஏழை எளிய மக்கள் மீது கைவிடுக, கைவிடுக. தமிழக அரசு, தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகமே வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. எச்சரிக்கை, எச்சரிக்கை. தமிழக அரசு மாவட்டமே வாபஸ் வாங்கு. அவர் ஆதிக்கத்தை உறுதிப்படுத்தாதே, உறுதிப்படுத்தாதே. வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. ஊராட்சியை நகராட்சி.
வேலை இல்லை, கூலி இல்லை, வருமானத்துக்கு வழி இல்லை, வருமான.
நீங்க யாராவது உத்தரவாதம் இதை கொடுக்கும் பட்சத்துல தான் இப்ப வட்டாட்சியர் இருக்காரு, வட்டார நீதிபதி, நீங்க ஏற்கனவே பேச்சுவார்த்தை நடத்திருக்கோம். இது சம்பந்தமா நீங்க
இருக்கோ மாவட்ட ஆட்சியருக்கோ இல்ல ஆணையர் திருவாரூருக்கோ உங்க எழுத்துப்பூர்வமான உங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவிக்கலாம்னு அதுல சொல்லியிருக்காங்க தெளிவா. ஸோ இது ஒரு பரிந்துரை தான், இன்னும் முடிவாகல. அதனால ஆறு வாரத்துக்குள்ள உங்களுடைய எதிர்ப்புகளை எழுத்துப்பூர்வமா அரசுக்கும் எல்லாருக்கும் தெரிவிக்கலாம்.
சொல்லியிருக்காங்க. அதனால தொடர்ச்சியா நம்மளுடைய எதிர்ப்பை தெரிவிக்க பண்ணோம். இன்னும் தொடர் போராட்டங்களை அரசுடைய கவனத்துக்கு கொண்டு போகணும். நம்ம ஊர்ல இருந்து ஒரு ஃபேக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் ஃபேக்ஸ் வந்து அனுப்பணும். யாருக்குன்னா முதலமைச்சருக்கு அனுப்பணும். அதே மாதிரி நாம் இருக்கிற எல்லாரும் ஒரு நாள் போய் மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்கணும். மீண்டும் மீண்டும் அடுத்த கட்டமா அந்த போராட்டங்களை கொண்டு போகணும். ஒரு காத்திருப்பு போராட்டம் நடத்தணும், அடுத்து ஒரு உண்ணாநிலை போராட்டம் நடத்தணும். இப்படி போராட்டங்களை கொண்டு போவதன் மூலம் நம் ஊராட்சியை நாம் தக்க வைத்துக் கொள்ள முடியும். நாம் அரசின் காது கொண்டு போனால் நிச்சயமா அரசு பரிசீலிக்கும். பரிசீலித்து நம்முடைய ஊராட்சியை மீண்டும் ஊராட்சியாகவே நம்ம நம்மளோட இருப்பதற்கான சூழலை அரசு உருவாக்குங்கிற நம்பிக்கையோடு நாம் இந்த போராட்டத்தை அரசுடைய கவனத்துக்கு கொண்டு போயிருக்கிறோம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.